ஜனவரி இருபத்தி எட்டு இன்று குரோதி வருடம் தை பதினைந்து செவ்வாய்க்கிழமை. தேய்பிறை சதுர்தசி திதி இரவு எட்டு ஒன்பது மணி வரை. அதன்பின் அமாவாசை திதி பூராடம் நட்சத்திரம் காலை ஒன்பது இருபது மணி வரை. அதன்பின் உத்திராடம் நட்சத்திரம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி. ராகு காலம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி. யமகண்டம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி. குளிகை மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் மதியம் இரண்டு நாற்பத்தி நான்கு மணி வரை ரிஷபம், அதன் பின் மிதுனம். பொது முருகன் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தொன்பது மணி. அஸ்தமனம் மாலை ஆறு மூன்று மணி. சந்திர உதயம் அதிகாலை ஐந்து முப்பத்தி ஓரு மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து இருபத்து மூன்று மணி. மேஷராசி அன்பர்களே, செயல்களில் ஆதாயம் காணும் நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நினைத்ததை முடிப்பீர்கள். பண நெருக்கடி விலக்கும். குடும்ப பிரச்சனைகளை சரி செய்வீர். முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் விலக்கும். வியாபாரம் முன்னேற்றமடையும். ரிஷபராசி அன்பர்களே, கடன் கொடுத்தவர்களால் நெருக்கடிக்கு ஆளாவீர். என்றாலும் மாலையில் நெருக்கடி நீங்கும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். எதிர்பார்த்த வருவாய் வரும். நேற்றைய நெருக்கடி விலகும். உழைப்பாளர்களுக்கு வேலை சுமை குறையும். மிதுன ராசி அன்பர்களே, மதியம் வரை உங்கள் வேலைகள் நடந்தேறும். அதன்பின் சிறு பிரச்சனைகள் தோன்றும். வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நன்மையாகும். எதிர்பார்த்த வரவு திடீரென தள்ளி போகும். பணிபுரியும் இடத்தில் சில சங்கடங்கள் உண்டாகும். செயல்களில் நிதானம் தேவை. கடகராசி அன்பர்களே, அவசரத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்பட வேண்டிய நாள். வேலையில் கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் நினைப்பது நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிரிகளின் தொல்லை விலக்கும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். சிம்ம ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். உற்சாகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். முயற்சி வெற்றியாகும். செல்வாக்கு உயரும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும்.
கன்னிராசி அன்பர்களே, முயற்சியில் எதிர்பாராத தடைகள் தோன்றினாலும் நினைத்ததை சாதிப்பீர். மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி நீங்கும். வேலையில் ஏற்பட்ட சிக்கல் விலகும். வருமானம் அதிகரிக்கும். சக பணியாளரை அனுசரித்துச் செல்லுங்கள். தாய்வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, நெருக்கடிகள் நீங்கும் நாள். உதவி புரிவதாக சொன்னவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். உங்கள் செயல்கள் லாபமாகும். பணவரவு திருப்தி தரும். எதிர்ப்புகள் விலக்கும். நீங்கள் ஈடுபடும் வேலையில் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த வரவு உண்டு. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். செயல்கள் லாபமாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். உழைப்பிற்கேற்ற வருமானம் வரும். பணியிடத்தில் சில நெருக்கடி தோன்றும் என்பதால் எச்சரிக்கை அவசியம். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் நிலை உயரும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். முயற்சிகள் வெற்றியடையும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். நினைப்பது நிறைவேறும். அலுவலகத்தில் ஏற்பட்ட தொல்லைகள் முடிவிற்கு வரும். மகர ராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும் நாள். உங்கள் செயல்களில் இன்று சங்கடமும் தடைகளும் தோன்றும். மதியம் வரை நெருக்கடிக்கு ஆளானாலும் அதன் பிறகு நினைத்தது நிறைவேறும். இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். வாகன பயணத்தில் நிதானம் தேவை. கும்பராசி அன்பர்களே, மதியம் வரை உங்கள் செயல்கள் லாபமாகும். அதன் பிறகு திடீர் செலவுகள் ஏற்படும். வரவு செலவில் கவனம் செலுத்துவது நன்மையாகும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். போட்டியாளரால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். மீனராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து செயல்பட வேண்டிய நாள். காலையில் மேற்கொள்ளும் முயற்சி மாலையில் லாபம் தரும். பிறரை அனுசரித்துச் செல்வதால் நெருக்கடிகள் நீங்கும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டமிடுவீர். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். பொது பலன். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் வரும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் வெற்றியாகும். தடைபட்ட வேலைகள் முடிவிற்கு வரும்.